ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ரஞ்சிதா வந்துக்கிட்டு அவளோட விஷக்குழவி தடத்தை மறுபடியும் காட்ட ஆரம்பிச்சாரா. எப்படிங்கன்னு பார்க்குறீங்க, நம்ம மல்லியை வந்து ஜெயிலில் தள்ள பார்க்குறா. எதுக்காக என்னன்னு பார்க்குறீங்க, இந்த மல்லி வந்து எங்கள் வாழ்க்கையை விட்டு போயிட்டா, வெண்பாக்காக நான் வந்து எங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஆனால் இந்த மல்லி வந்து அதுக்கு தடையாக இருக்கா. அவள் வந்து ஏதோ ஒரு டுபா கொடுத்தாலே அவளே கட்டிக்கிட்டு கடைசியில் அது எங்கள் மாமா தான் கட்டான்னு சொல்லிக்கிட்டு ஓவரா சீன் போட்டுக்கிறா. இதை வந்து நீங்கள் தான் தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க வந்துக்கிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க உடனே அந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக அவங்க அம்மா வந்திருக்க நேரம் பார்த்து வந்துடுறாங்க. போலீஸ்காரங்க வந்து மல்லியை வந்து விசாரிச்சிருக்காங்க. என்னம்மா நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையில வந்து பூந்து விளையாடுறீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிருக்காங்க. என்ன சொல்றீங்க சார், எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்ல, ஓ உனக்கு ஒண்ணுமே புரியாதுமா, உனக்கு ஒண்ணுமே புரியாது, ஏன் தெரியுமா, நீ பண்ற வேலை அப்படி எல்லா வேலையும் பண்ணிட்டு இப்ப பக்கா வேலையை பண்ணிட்டு பச்சை புள்ள மாதிரியே முழிக்கிற பத்தியா, அதாம்மா நீ பண்ண பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சார் நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியல, கொஞ்சமாச்சும் தெளிவா சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இப்ப தெளிவா சொல்றேன் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்து விஜய் ரஞ்சிதான்றவங்க வந்து சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க நடுவுக்குள்ள புகுந்து அவங்கள வீக் எடுத்து விட்டுங்க, என்னதான் உனக்கு பிரச்சனை என்னென்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் அவங்க ரெண்டு பேரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன வந்து ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து ரொம்பவே இதுவாக பேசிங்கிறான். ஏன்னா அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவளோட எண்ணம் முழுக்க வெண்பா மேலே தான் இருக்கு. ஆனால் அவ ஏன் தான் இப்போ வந்து கோவத்தில் நடந்துக்கிறான்னு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரஞ்சிதா தான். ரஞ்சிதா வந்து உண்மை என்ன அப்படின்றது தெரியாம விஜய்க்கும் மல்லிக்கும் நடுவில் என்ன நடக்குது அப்படின்னு எதுவுமே புரிஞ்சுக்காம அவ பாட்டுக்கு கற்பனையை வாழ்த்துங்கிறா. எப்படியாச்சும் நம்ம விஜயை கல்யாணம் பண்ணிட்டா இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் மேல நம்ம தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுங்கிறா. அது கண்டிப்பா நடக்காது அப்படின்றது அவளுக்கும் தெரியும். ஆனாலும் என்ன பண்றது, விஜயோட மனசை மாத்தி எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினைக்கிறா. ஆனா அது நடக்காது அப்படின்றது அவளுக்கு தெரிஞ்சிச்சோ இல்லையோ தெரியல. அப்படியே தான் சுத்திட்டு இருக்கா. என்ன பண்றது, விஜய் வந்து ரெண்டும் கட்டா இடத்துல இருந்துங்கன்னு அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. அதெல்லாம் தெரிஞ்சு ஏன் தான் இந்த ரஞ்சிதா வந்து இப்படியே சுத்திங்கிறாலும் தெரியல. அவளோட மனசை மாத்துறதுக்கு கடவுளால மட்டும் தான் முடியும், கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம அவளுக்கு ஒரு அட்வைஸை கொடுத்தாலும் அவ அந்த திருந்த போறதில்ல. அவளோட எண்ணம் முழுக்க பணம் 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 பணம்னா பணம் கூட வாயை திறக்கும்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் அவளை சுத்திங்கிறா. அவங்க அம்மா அதுக்கு மேல எப்ப பார்த்தாலும் நம்ம பொண்ணை நம்ம தம்பி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நம்ம நிம்மதியா இருந்துடணும் எப்பா, அப்போ அதுக்கப்புறம் எவனோ ஒருத்தருக்கு கட்டி கொடுத்து அவ எப்படி இருக்காளோ எங்க இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு அவளை பத்தியே நினைச்சுங்கிறதுக்கு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பொண்ணு தான் நமக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவளோட எண்ணம் இப்படி இருக்கு. அந்த பாட்டி அதுக்கு மேல சான்ஸ் கிடைக்கிறப்பெல்லாம் போய் அந்த விஜய் கிட்ட எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம் கேட்டே இருக்க விஜய்க்கு வெறுப்பாய் அவர் வெறுத்துடலாம் போல இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன்ல இருக்காரு. என்ன பண்றது, இப்ப வந்து வெண்பாக்காக தான் அவர் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும், வெண்பாவை யாராச்சும் ஒருத்தர் நல்லா பாத்துக்கணும் தான் நினைக்கிறாரு தவிர ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கூட அவருக்கு எண்ணம் இல்லை. ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க இந்த சேனலுக்கு. Thanks for வாட்சிங்.